Praise Lord brothers and sister.
Praise Lord brothers and sisters.
நம்ம ஒரு சில நேரம் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கே வந்து சோர்ந்து போயிரும், நம்பிக்கை இல்லாம வந்து இது பண்ணிரும். ஆனா ஆண்டவர் மேல நம்ம உண்மையாமே நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து பைபிள்ல வந்து நிறைய, பைபிளே வந்து ஒரு இதுதான் நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியா ஒரு முன் அடையாளமா எழுதப்பட்டதான்.
ம்.
அவங்கள பார்த்து நம்ம நிறைய விஷயம் கத்துக்கணும், அவங்கள மாதிரியே நம்ம வாழணும் அப்படின்னு தான் திருஷ்டாங்கமா எழுதி வச்சிருக்காங்களாம்.
ம்.
நம்ம அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணணும், ரோல் மாடலா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப ஒவ்வொரு ஆண்டவர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் பயங்கரமா ஆசீர்வதிச்சிருப்பாரு.
ம்.
ஆபிரகாம், தாவீது, இவங்களாம் கிறிஸ்தவத்துக்குள்ள நம்ம வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களாம் ஒரு பெரிய ஹீரோஸ் மாதிரி வந்து பெரிய ஹீரோ தான் உண்மையாமே.
ம்.
அவங்க பைபிள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. எப்படி உங்களுக்கு வந்து ஆண்டவர் அந்த உயர்வை கொடுத்தாரு, எப்படி ஆண்டவர் இவங்களை அவ்வளவு தூரம் ஆசீர்வச்சாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடைசியில நம்ம பார்த்தோம் அப்படின்னா கர்த்தர் மேல அவங்க வந்து ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கை, ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
வச்சிருந்தனால. ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அவங்க பேசின வார்த்தைகள், அவங்க செயல்பட்ட விதங்கள், அதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
அதனாலதான் ஆண்டவரும் அவங்கள வந்து ஆச்சரியப்படத்தக்க உயர்த்திருக்காரு.
ஆ.
முதலாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா யோபு. யோபு வாழ்க்கையில ஒரு பயங்கரமான ஒரு சோதனை வரும், எல்லாத்தையுமே அவர் இழந்துருவாரு. கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன்.
அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன்.
இப்ப இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயம், இப்ப ஒரு வேலையில நம்மள வந்து இது பண்றேன்னு சொல்றாங்க, இல்ல வேலையை விட்டு தூக்குறேன்னு சொல்றாங்க, இல்ல வேலையை விட்டே நீக்கிட்டாங்கன்னு வைங்களேன், உடனே நம்ம
ம். ஒரு ம். வேலை இல்லாம இல்லன்னா நீங்க ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கலாம், எக்ஸாம் எழுதிட்டு இருக்கலாம், எல்லாமே ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒண்ணு உடனே நமக்கு சோர்வு வந்துருது. ஏன்னா நான் ஆண்டவர், நான் சபைக்கு வந்துட்டே தானே இருக்கேன், ஏன் ஆண்டவர் எனக்கு செய்யல, ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் வந்தது. ஆனா அந்த இடத்துல யோபு சொல்றாரு, அவர் என்னை கொன்னே போட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த அளவுக்கு
அவர் வந்து எல்லா நிறைவின் ஆசீர்வாதத்தை இருக்கும் போது அவர் சொல்லல, ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்.
சொல்லல. அதே மாதிரிதான் இன்னைக்கும் ஆண்டவர் மெய்யான தெய்வம் நம்ம நம்பி வந்துட்டோம், அவர்தான் மெய்யான தெய்வம், இந்த உலகத்தை படைச்சவர் அவர்தான், அவர்தான் இது.
ம்.
அப்ப என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேங்க. நான் கடைசி வரைக்கும் அவன் நம்புவேன்.
ம்.
யார் என்ன சொன்னாலும் சரி, என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, என் வீட்டுல உள்ளவங்க என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் சரி, நான் கர்த்தர் மேல கடைசி வரைக்கும் நான் நம்பிக்கையா இருப்பேன். அவர் என்னை கொன்னு போட்டா கூட பரவாயில்ல, நான் வரும்.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஆதாயப்படுத்திட்டு நம்ம கடைசியா நரகத்துக்கு போறதுக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு இடர்லா இருந்தா கையோ காலையோ கூட விட்டுரு, நீ கடைசியில எங்க வந்து சேருவேன்னா பரலோகத்துக்கு வந்து சேருவ.
ம். ம்.
ஒரு சில பேரு அதனாலதான் ரத்த சாட்சியால மறிக்கிறாங்க. நான் இங்கே எனக்கு மறிச்சாலும் பரவாயில்ல, நான் பரலோகத்துக்கு அவரை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அடுத்த நொடி நான் வந்து அவர பாப்பேன் அப்படின்னு.
அதனால இங்க உள்ள மனுஷங்க மனுஷங்க அவங்களை கொலை மிரட்டல் கொடுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணலாம், நீ கிறிஸ்தவனா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்க குடும்பத்தின டார்ச்சர் பண்ணலாம், இல்ல உங்க சூழ்நிலை உங்களை பயமுறுத்தலாம். இந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வைக்கும் போது நிச்சயமா கர்த்தர் நம்மளை வெட்கப்படுத்தாமல் அந்த அடுத்த யோபுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஆசீர்வாதங்கள்.
இரட்டத்தனையா ஆண்டவர் ஆசீர்வாதம் குடுத்தார். இன்னொன்னு ஒண்ணு, ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சா மட்டும் தான் நான் அவர் மேல நம்புவேன் அப்படின்னா, அது வந்து எப்படி சொல்ல, ஒரு ஆரம்பத்துல நீங்க கிறிஸ்தவங்களா இயேசுவை ஏத்துக்கிட்டவங்களா பரவாயில்ல. ஆனா இன்னுமே அறிந்துகிட்டவங்க வந்து நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து அந்த ஒரு தவறான எண்ணத்துலதான் நம்ம இருக்கோம்னு. ஆண்டவர் வந்து என்ன ஆசீர்வதிச்சா மட்டும் தான் நான் அவரை நம்புவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு தவறு. அவருதான் உண்மையான தேவன், அதனாலதான் நம்ம அவரை வந்து நம்புறோம். அவரால எல்லாமே பண்ண முடியும், அதனால நம்ம அவரை நம்புறோமே ஒழிய அவர் எனக்கு கொடுத்தாதான் நான் அவரை நம்புவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு இது.
அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, நாங்க இன்னைக்கு சொல்ற எல்லா கேரக்டர்ஸுமே பைபிள்ல இருக்கிறவங்கள பத்தி தான் நாங்க சொல்ல போறோம். இருந்தாலும் நம்ம விசுவாச ஒரு படி கூட்டணும் அப்படின்றக்காக தான் இன்னைக்கு இதை எடுத்திருக்கோம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க. அவங்கள வந்து அக்கினி சூளையில போட வேண்டிய ஒரு டைம் வந்துருச்சு.
ம்.
அப்ப சொல்லுவாங்க, நிச்சயமா எங்க கர்த்தர் எங்களை விடுவிப்பார், அப்படியே ஒருவேளை விடுவிக்காமல் போனாட்னாலும் நாங்க வேற யாரையும் பணிந்து கொள்ள மாட்டோம்.
ம். ம்.
அதுதான் அந்த நம்பிக்கையினுடைய அளவு.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றாரு ஒவ்வொருத்தர்ட்டையும். இதுவும் அப்படிதான் ஒரு சூழ்நிலை அக்கினி சூளை மாதிரி நம்மளுடைய லைஃப்லயே வரும், கண்டிப்பா வந்து வரும்.
அது ஃபர்ஸ்ட் மொத ஒரு மடங்கு வச்சாங்க, அதுக்கடுத்து 7 மடங்கு பயங்கரமா வந்து இது ஆக்கிட்டாங்க.
அந்த 7 மடங்கு.
என்ன இவங்களை பயமுறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணாங்க. ஆனா அப்பதான் அவங்க அந்த டைம் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்ன இது, அவர் வந்து எங்களை விடுவிப்பார், அப்படியே அவர் வந்து என்னை விடுவிக்கலாட்டாலும் பரவாயில்ல, நாங்க வந்து உங்க சிலையை அந்த இதை வந்து நாங்க வணங்க மாட்டோம்.
இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு வேற ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்து நீங்க உள்ள வந்திருக்கீங்க. பயங்கர போராட்டம், பிரச்சனை, ஒரே ஹீட்டா இருக்கு. உங்களை சுத்தி வந்து எல்லா சூழ்நிலையும் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கு. அப்ப வந்து சொல்லுவாங்க, யாராவது சொல்லுவாங்க, நீ எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற, நீ வா அங்க வா, நீ அங்க வந்து என்ன ஒரு சின்ன விஷயம் நீ பண்ணேன்னா போதும், இந்த பிரச்சனையெல்லாம் மாறிடும்.
7 மடங்கு இருக்கு.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம சொல்லணும், அவர் நிச்சயமா நான் அவரை நம்பி வந்திருக்கேன், அவர் என்னை விடுவிப்பார். ஒருவேளை என்னை விடுவிக்காம போனாட்டினாலும் பரவாயில்ல, நான் திருப்பி ஆண்டவர் விட்டு நான் வெளியே போக மாட்டேன். இதுதான் வந்து இந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வைக்கும் போது அந்த சூளைக்குள்ளேயே ஆண்டவர் வர்றாரு.
ஆட்டோமேட்டிக்கா.
ஏன் ஆண்டவர் அந்த சூளைக்குள்ள போகாமே அவங்கள தடுத்துருக்கலாம்ல. ஆனா ஒரு சில நேரம் நம்மள அந்த சூளைக்குள்ள போக ஆண்டவரே அனுமதிப்பாரு. ஏன் அப்படின்னா ஆண்டவர் தெரியும், அந்த சூளைக்குள்ளேயே நான் வருவேன், நான் வந்து இவங்களை எல்லாம் பாதுகாப்பேன், இவங்க வந்து
சூழலே இருந்தாலும் என்னால விடுவிக்க முடியும். ஒரு பிரச்சனைக்குள்ள போயிட்டாலும், ஒரு பிரச்சனையே எனக்கு வராம தடுத்துருங்க தடுத்துருங்கிறத விட, நம்ம பிரச்சனைக்குள்ள போனாலும் என்னால அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியுங்கிறதா நம்மளுடைய தேவன்.
முடியும் அப்படி. அப்பதான் அந்த வசனம் இருக்கும். அவங்க வெளியே வரும்போது அந்த அக்கினியின் மணம் வீசாம அந்த 4 பேரா, அப்பதான் ராஜா வந்து பாப்பாரு 4 பேர் இருக்கிறது.
அருகாம.
அப்ப அந்த மாதிரிதான் நிச்சயமா ஆண்டவர் வந்து நம்மளுடைய எல்லா சூழ்நிலையுமே கூட இருப்பாரு. மனுஷங்க தான் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கும்போது நல்லா இருக்கும்போது மட்டும் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படும் போது நிறைய பேர் விலகி போயிருவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அந்த கஷ்டத்தின் நிலைமையில தான் ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட வராரு. வர்றது மட்டும் இல்லாம நம்ம அந்த கஷ்டப்பட்டோனே வெளியே வந்ததுக்கப்புறம் தெரியாத அளவுக்கு நம்மளை வெளியே கொண்டு வருவார். கொண்டு வர இல்லாம ஒரு மேன்மை, ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து ஆண்டவர் வந்து உயர்த்துறாரு.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு வந்து கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை அப்படின்னா ஆபிரகாம் அவரும் ஒரு, நாங்க இப்ப சொல்றது எல்லாமே நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு இதெல்லாம் நல்லா தியானிங்க. தியானிக்கும் போதுதான் உங்களுக்கும் ஆண்டவர் வந்து ஒரு நல்ல ஒரு இது தருவார். ஆபிரகாமை பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து ரொம்ப வருடம் கழித்து ஆபிரகாமுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையை வந்து ஆண்டவர் வந்து கொடுத்திருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதே ஆண் குழந்தைய ஆண்டவர் வந்து பலியிட வந்து கேட்பார். நீ வந்து எனக்கு இந்த பையனை வந்து பலியிடு. ஆபிரகாம் வந்து ஒரு வார்த்தை கூட அவர் வந்து இது பண்ணல. நேரா போறாரு, அந்த மலைக்கு போற, அவன் ஒய்ஃப்ட்ட எதுவும் சொல்ல நேரா மலைக்கு போறாரு. அவன் பிள்ளை கூட கேட்கிறான், அவன் பையன் கூட ஈசாக்கு கூட அவர் வந்து கேட்கிறார், அப்ப நம்ம பலியிட போறாமே ஆட்டுக்குட்டி எங்க அப்படின்னு உடனே அப்பயும் ஆண்டவர் கர்த்தர் பார்த்து கொள்வார்.
ம்.
அப்படின்னா என்னன்னா அந்த ஒரு நம்பிக்கை, என்னுடைய தேவன் வந்து நிச்சயமா இப்படி இதுக்கு அனுபவிக்க மாட்டார், இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவரு கேட்டிருக்காரு, அவர் கொடுத்தாரு, அவரு வந்து கேட்டிருக்காரு, நான் வந்து மனப்பூர்வமா நான் வந்து இது பண்றேன், என் தேவன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனாலதான் கர்த்தர் அதை பார்த்து கொள்வாருன்னு அவங்க பையன்ட்டு அந்த வார்த்தையை வந்து சொல்ல முடிஞ்சுச்சு.
ம்.
அப்படிங்கும் போது அவர் அதே மாதிரிதான் போவாரு. கடைசியில வந்து கை ஓங்குற நேரம் வந்து ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்தார். இந்த மாதிரிதான் இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து தேவன் மேல வந்து ஒரு நம்பிக்கை. ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா, ஆண்டவரே இதை விட்டுட்டா வந்து நான் எப்படி என் வாழ்க்கையே எதுவுமே இல்லையா ஆண்டவரே அப்படின்னு நம்ம நினைக்காம, விட்டாலும் தேவன் என் கூட இருக்காருப்பா, ஆண்டவர் தான் அதே கொடுத்திருக்காரு, ஆண்டவர் தான் அதே விட சொல்றாரு, தேவன் என் கூட இருக்காரு, நான் செய்யறேன் அப்படின்னு செய்யும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து அதை எடுக்க போற தேவன் இல்ல, அப்படியே ஆண்டவர் பல மடங்கு ஆசீர்வதிக்கிறார்.
ம். அது ஒரு டெஸ்டிங் தான். நமக்கும் அது ஒரு டெஸ்டிங் தான். எங்க அப்பா கூட முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க அடிக்கடி. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிச்சு. ரொம்ப வயது கொஞ்சம் ஆனக்கப்புறம் தான் கிடைச்சிச்சு. 18 வருஷமா எவ்வளவோ கழிச்சு தான் கிடைச்சிச்சு. படிச்சு
18 வருஷம்
படிச்சு 18 வருஷம் கழிச்சு தான் கிடைச்சிச்சு. அப்ப வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து வேலை பார்க்குறப்ப, அப்ப வந்து மேக்ஸிமம் போனதுமே வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் இதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி வந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து சண்டேஸ்லாம் எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேற கிறிஸ்தவங்க கிடையாது. பொதுவா வந்து பார்ப்பாங்க கிறிஸ்தவங்க வேற யாரும் இல்ல அப்படின்னா இவங்க எனக்கு சண்டே தான் வேணும் அப்படின்ற மாதிரி எடுத்துருவாங்க.
லீவ் கிடையாது, வீக் ஆஃப் எடுத்துக்கலாம்.
அப்ப வந்து அந்த டாக்டர் அம்மா சொல்லியிருக்காங்க ஒரு டைம் வந்து, இல்ல எனக்கு வந்து நீங்க வந்து சண்டே வந்து மாசம் 2 டைமோ ஏதோ எடுத்துக்கோங்க.
இன்னும் ஒரு 2 டைம் வந்து நீங்க இது பண்ணணும்.
அப்படி இல்ல அப்படின்னா உங்களுக்கு வேலை போயிரும் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. நீங்க இப்பதானே வேலைக்கு புதுசா வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேலை போயிரும். உடனே இவங்க வந்து யோசிக்கவே இல்லையாம். எனக்கு லீவ் நீங்க தரீங்கன்னா நான் இந்த வேலையில இருக்கேன். ஏன்னா அப்பதான் கவர்மெண்ட் ஜாப்குள்ள வந்திருக்காங்க.
வந்து ஒரு மாச கணக்குல ஃபர்ஸ்ட் டைம் அப்பாயின்மெண்ட்டே அதுதான் வந்து.
கொஞ்சம் நீங்க எனக்கு லீவ் தரீங்கன்னா நான் இருக்கேன், அப்படி இல்ல அப்படின்னா எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர்ல எழுதி கொடுத்துட்டு டாக்டர் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த டாக்டர் அம்மா மறுநாள் வந்து இது பண்ணாங்களாம், சார் என்ன சார் நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, உங்க கோவத்துல நீங்க வேலையே வேணான்னு சொல்றீங்களே.
ஆக்சுவலி அன்னைக்கு சாட்டர்டே வந்து லீவ், மறுநாளைக்கு லீவ் கொடுக்கல. ஏன்னா எங்க அப்பா வந்து கோயம்புத்தூர்ல இருந்தாங்க, நாங்க வந்து மதுரையில இருந்தோம். அவங்க வந்து சண்டே வரணும், இங்க சர்ச்சுக்கு வந்து வரணும், அவங்க கிளம்பணும். அதனால சாட்டர்டே வந்து மத்தியானம் இந்த மாதிரி காலையில லீவ் கேட்டிருக்காங்க, கொடுக்கலான்னு உடனே சாயந்தரம் வந்து லெட்டர்ல இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு, லீவ் இல்லாட்டி எனக்கு வேலையே வேணாம்னு எழுதி வச்சுட்டு எங்க அப்பா கிளம்பி இங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை திருப்பி எங்க அப்பா டியூட்டிக்கு போகும்போது தான் அப்ப டாக்டர் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்களாம், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ஒவ்வொருத்தவங்க எவ்வளவோ பேர் எப்படிலாமோ இருக்காங்க, கழிச்சுதான் வந்திருக்கீங்க, ஏதோ பண்ணிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு இதெல்லாம் விட உங்களுடைய கடவுள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு, இனிமே வந்து சாருக்கு வந்து நான் இங்க டியூட்டில இருக்க வரைக்கும் வந்து எல்லா சண்டேஸும் வந்து சாருக்கு வந்து லீவ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா அந்த ஒரு பக்தி தேவன் மேல இருக்க அந்த ஒரு இதை பார்த்து அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அம்மா இருக்கிற வருஷங்கள் ஃபுல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து லீவ் கொடுத்தாங்களாம்.
நீங்களே இவ்வளவு வருஷம் கழிச்சுதான் வந்திருக்கீங்க. இது வந்து ஆண்டவர் நமக்கு வைக்கிற ஒரு டெஸ்டிங் தான். நம்ம இப்போ வந்து வேலை கொடுத்துட்டோம், ஆனா இப்ப வந்து எனக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்களா இல்ல வேலைக்கு கொடுக்குறாங்களா?
ப்ரிஃபரன்ஸ்.
இது வந்து நீங்க நினைச்சு பாருங்க. எந்த ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் தந்தாலும் அதுல ஒரு டெஸ்டிங் கண்டிப்பா வரும். இப்போ ஒரு வீடே ஆண்டவர் தரான்னு வைங்களேன், கண்டிப்பா ஆண்டவர் அதுல ஒரு டெஸ்டிங் வைக்கிறார். நம்ம வீடு வீடு வீடுன்னே இருக்கிறோமா இல்ல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? ஒரு குழந்தை ஆண்டவர் தரான்னு வைங்களேன், ஆண்டவர் கொடுத்த இதான் ஆபிரகாம் இது பண்ண மாதிரி தான் ஆண்டவருக்கு ஆண்டவர் கொடுத்த குழந்தை தான். ஆனா ஆண்டவர் குழந்தைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறோமா இல்ல குழந்தைய தந்த ஆண்டவருக்கு கொடுக்குறோமா அப்படின்றது. ஆண்டவர் அதுக்காக வாங்க போற ஆண்டவர்லாம் கிடையாது, அவ்வளோ கல் நெஞ்சமான ஆண்டவர்லாம் கிடையாது. ஆபிரகாமுக்குலாம் வாங்கல ஈசாக்கா.
யாருக்குமே அவர் வந்து எதுவுமே வாங்கவே இல்ல.
ஆனா ஆண்டவர் நம்ம இருதயம் எப்படி இருக்கு, இப்ப நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத அதை பார்க்கணும்னு விரும்புற ஆண்டவர். அப்பதான் வந்து ஆபிரகாம் வந்து அந்த அளவுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருந்துச்சு. அவரு வந்து அந்த நிலைமைக்கு வந்துட்டாரு. ஓகே, என் குழந்தையே போனா பரவாயில்ல, ஆனா ஆண்டவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்ற அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு அந்த காலத்துல உள்ள பரிசுத்தவான்கள்லாம் அவ்வளோ நம்பிக்கை வச்சனாலதான் ஒவ்வொருத்தவங்களையுமே ஆண்டவர் பயங்கரமா அபரிமிதமா ஆண்டவர் வந்து ஆசீர்வச்சார்.
ஆசீர்வச்சார்.
அடுத்து நான்காவது அப்போஸ்தல பவுல். அவர்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர பிரச்சனை அவ்வளோ ஃபேஸ் பண்ணுவாரு. ஆனாலும் அவர் வந்து ஆண்டவர் மேல என்னுடைய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துவாரு.
அவரு பார்த்தோம் அப்படின்னா வந்து சொன்ன மாதிரி அவர் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு லெவல்ல இருந்தவர் தான். நல்ல படிப்பு இருந்துச்சு, நல்ல ஒரு அதிகாரம், ஒரு பொசிஷன் அவருக்கு இருந்துச்சு. அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அங்க கொலை பண்ண கூட அங்க அவருக்குன்னு நிறைய அங்க நிறைய பேர் எல்லாமே இருந்தாலும் ஆண்டவருக்காக அவருமே அவருக்காக நான் வந்து எல்லாவற்றையும் நான் குப்பையும் இதான் நான் கிறிஸ்துவுக்காக என்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து நிறைய பாடுபட்டாராம். அவர் வந்து நிறைய அவருடைய இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா கூட அவர் வந்து 2 தீமோத்தேயு எழுதினதான அந்த சிறையை வந்து இப்ப ஒரு சில பேர்லாம் அந்த நெட்ல வந்து போட்டிருந்தாங்க. அவர் இந்த இடத்துல உட்கார்ந்துதான் வந்து அவர் 2 தீமோத்தேயு எழுதுனா. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து எங்கேயோ இருக்க வேண்டிய ஒரு நபர் ஆண்டவருக்காக வந்து இவ்வளவு இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை. கடைசியா அவர் பார்த்தாரு அப்படின்னா இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவருடைய
ஆமா. இப்ப நம்ம வந்து ஒரு சில என் பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்குன்னு சொல்றது வேற ஒரு விஷயம். ஆண்டவர் அப்போஸ்தலர் பவுல் ரோமர்ல எழுதுவாரு, இவங்க எல்லாம் எனக்கா என் கூட ஊழியத்துல ரொம்ப பாடுபட்டாங்க, இவங்க ரெண்டு பேர், ஒரு ரெண்டு பேர் எழுதுவாரு. எழுதிட்டு இவங்க நாமங்கள் ஜீவ புஸ்தகத்துல அது எந்த அளவுக்கு ஒரு ஆண்டவரோட ஒரு நெருக்கம் இருந்தா, அவர் மேல நம்பிக்கை இருந்தா சொல்ல முடியும்.
ஜீவபுஸ்தகத்துல இருக்கு. அளவுக்கு ஒரு
நம்ம வந்து விசுவாசமா என் பேர் இருக்குன்னு சொல்றது வேற, இங்க வர்ற இவங்க பேரும் அதுல இருக்கு அப்படின்னு சொல்றதுன்றது எந்த அளவுக்கு அவர் மேல ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தனால.
ஒரு நம்பிக்கை அவருக்கு. ஆனா அவர் மாதிரி வந்து ஒரு நல்ல போராட்டத்தை நான் போராடின ஓட்டத்தை இன்னைக்கெல்லாம் அந்த ஒரு லெவலுக்கு நம்மளால வந்து அப்போஸ்தலன் பவுல் மாதிரி நம்ம வாழ்க்கையில தினமும் நாளா தினமும் நைட்டு ஆண்டவரே நல்ல போராட்டத்தை போராட ஓட்டத்தை இன்னைக்கெல்லாம் நீங்க வந்தீங்க இல்லைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் சொல்ல முடியுமானா நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். அப்போஸ்தலன் பவுலுக்கு அவரால எப்படி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்ல முடிஞ்சு அப்படின்னா அந்த லெவல் தேவன் மேல அவருக்கும் வந்து ஒரு உறவு இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவர் மேல ஆண்டவர் மேல அந்த ஒரு இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கா வைக்கும், நிச்சயமா அவருக்கு அந்த நீதியின் கிரீடம் ஆண்டவர் வந்து கொடுப்பார்.
நம்பிக்கை.
நம்மளும் வந்து அப்போஸ்தலன் பவுல் கொடுத்ததை நம்மளையும் பார்க்கலாம். நம்மளும் பரலோகத்துக்கு போகும்போது நிச்சயமா அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை வேணும். அதனால அப்படி ஒரு நம்புற தேவன் என் கூட இருக்கும்போது இங்க உலகத்துல இருக்கதான் எல்லாத்தையும் நான் ஒரு குப்பையும் தூசியுமா நான் வந்து எண்றேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு.
அடுத்து கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்த சாப்டர் நம்ம சொன்னோம் அப்படின்னா பைபிள் உள்ள எல்லா கேரக்டர் பத்தியும் நம்ம பேசலாம்.
நிறைய
நல்ல கேரக்டர்ஸ் எல்லாருமே ஆண்டவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சவங்க தான். எஸ்தர் கூட சொல்லுவாங்க, நான் செத்தாலும் சாகிறேன்னு சொல்லிட்டு ராஜாட்ட வந்து போய் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆண்டவர் எப்படி என்னை காப்பாத்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை.
அப்ப அந்த மொர்தெகாய் கூட அவர் வந்து மொர்தெகாயினுடைய நம்பிக்கையும் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மொர்தெகாய், நீ இன்னைக்கு மௌனமா இருந்தா யூதருடைய ரட்சிப்பு எப்படினாலும் வரும் அப்படின்னு அவருடைய நம்பிக்கை பாத்தீங்க அப்படின்னா அது அந்த ஒரு நம்பிக்கை தான் எஸ்தர் ராஜாத்தியா ஓகே நான் வந்து என்ன வந்து அவங்க செத்தால் நான் வந்து சாரேன் போறேன் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆண்டவர் மேல வச்சிருக்குதான அளவு கடந்த எதுக்கு நம்மளால ஏன் நம்மளுடைய தேவனை இந்த அளவுக்கு நம்ப முடியும் அப்படின்னா அவர் தான் ஜீவனுள்ள தேவன். இதுதான் வந்து நமக்கு ஒரு பெரிய வித்தியாசமே. இப்போ நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம இது பண்ணலாம், ஃபேக்கா கூட மாறலாம், அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய தேவன் வந்து உண்மை உள்ளவர், அவர் ஜீவனுள்ள தேவன். அதனால நம்ம அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை நம்ம வைக்கலாம்.
இந்த இடத்துல நீங்க கூட இது பண்ணி சோர்ந்து போய் இருக்கலாம். நம்ம வந்து பைபிள் கதைகள் தெரிஞ்சுக்கிறனால, பைபிள் ஓகே இதெல்லாம் எனக்கு தெரியும் நான் படிச்சுட்டேன் அப்படின்றனால எந்த பிரயோஜனமும் இல்ல. அவங்க என்ன லைஃப் வாழ்ந்தாங்க அதை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவங்க எல்லாம் எப்படி ஆண்டவர் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சாங்க, இதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணு நம்ம படிக்கும் போது அதை அறிஞ்சு கொண்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அதை அப்படியே அப்ளை பண்ண முடியும்.
ரூத் அவங்களெல்லாம் சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆண்டவரை நம்பி மட்டும்தான் அவங்க வந்தாங்க. அவங்க அம்மா அப்பா அவங்க சொந்த ஊரையே விட்டுட்டு
ஃபியூச்சரே அவங்க பார்க்கல, ஃபியூச்சர் பத்தி அவங்க நினைக்கவே இல்லை. இஸ்ரவேல் தேவன் என்னுடைய தேவன், நீங்க வணங்குற அதே தேவன் தான் கடைசி வரைக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தவங்க தான். அவங்க
அப்பதான் வந்து அவர் சொல்லுவாரு, நீ இஸ்ரவேலின் தேவனை நீ நம்பி வந்தபடினா உனக்கு நிறைவான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு.
அடைக்கலமாய் வந்த தேவனால உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு.
அந்த மாதிரிதான் நம்மளும் அவரோட நம்பி நம்ம போகும்போது நிச்சயமா வந்து நம்ம தேவன் வந்து நம்மளை இன்னும் அளவுக்கு அதிகமா ஆசீர்வதிப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.